கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி முப்பத்தி ஏழாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் அனுதினமும் கர்த்தரை தேடினால் அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ரெண்டு நாளாகமம் பதினஞ்சு ரெண்டு. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். The Lord is with you while you are with him. But if you forsake him, he will forsake you. Two Chronicles chapter fifteen verse two. Thank you.
சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. காணாய் நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. காணாய் நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே. ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்ம நஷ்டமடைந்தார்.
ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்ம நஷ்டமடைந்தார். லோகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றும் இல்லையே. லோகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றும் இல்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடி. நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில். நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய தேடி வராயோ பரிசுத்த ஜீவியம் தேவை அதை அடைவா. ஆ, தேடி வராயோ பரிசு வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடி.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி முப்பத்தி ஏழாவது வாரத்திலும் கூட ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். ரெண்டு நாளாகமம் பதினைந்து இரண்டு. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், அவரை விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், அவரை விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஜெக்கோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய வகை பல்லி ஒன்று உண்டாம். அந்த பெரிய பெரிய காடுகள்ல அது இருக்குமா. குறிப்பாக வெப்ப நிலை காடுகள்ல அதிகமாக இது நிச்சயமா காணப்படுமா. இதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு வகை இருக்குதாம் இந்த வகை பல்லிகள். பார்க்கறதுக்கு பெரிய ரொம்ப பயங்கரமாக என்ன செய்யுமா இருக்குமா. இதுகளுக்கு இந்த ஜெக்கோஸ் பல்லிகளுக்கு கண்களை மூடவே முடியாதான். ஆனா தூசி வந்துச்சுன்னா நாக்கு பெரிய ரொம்ப நீளமா இருக்கிறதுனால அந்த நாக்கை வச்சு இந்த கண்களை துளாவி தூசிகளெல்லாம் என்ன செய்திருமா, எடுத்துருமா. அப்படி இருக்கும் பொழுது இந்த இனம் இப்போ இது அழிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடுகள்ல இருக்கிற பல்லியை சிறு வீட்டு ஜெக்கோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டு ஜெக்கோஸ் நம்ம வீடுகள்லையும் பல்லி இருக்கு. நமக்கு பார்த்தா அது அருவருப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதே சமயத்துல அது இந்த பார்த்தா பல்லி பூச்சிகள் பூரான் இதுகளெல்லாம் என்ன செய்யும், தின்றும். ஆனாலும் கூட அது அப்படி இருந்தாலும் பார்த்தாலே நமக்கு எப்படி அருவருப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த பல்லியை ரொம்ப அதிகமாக ஒரு தெய்வத்தை போல நினைக்கிற மருத்துவர்களும் கூட என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தம் கொடுத்தாச்சுன்னா கெவிலி கெவிலின்னு சொல்லுவாங்க. அந்த கெவிலி அடிச்சுட்டு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப பல்லி இருந்தாச்சுன்னா உங்க வீட்டுக்கு ஆசீர்வாதம் அப்படிலாம் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. பல்லியை அடிக்காதீங்க, பல்லியை பல்லி இருக்கிற வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிலாம் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அது அவங்களுடைய அவங்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இந்த பல்லி செங்குத்தான சுவர்லையும் ஏறும், கண்ணாடி வலுவலுன்னு இருக்கிற அந்த கண்ணாடி தரையில கூட அது என்ன செய்திடும், நன்றாக ஓடும். காரணம் என்னன்னு சொன்னா அந்த காலில் காற்று அறைகள், காற்று குமிழிகள் இருக்குதான். அது மட்டும் இல்லாம கண்ணுக்கு தெரியாத மயிர்கா மயிர்கள் என்ன செய்தால முடிகள் என்ன செய்தான் இருக்குதான். அதனால அது என்ன செய்து ஏற முடியும்னு சொல்றாங்க. சரி, நம்ம இந்த வசனத்துக்கும் பள்ளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். ப பள்ளியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. அது உண்மைதான். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த பள்ளியானது எப்படி இந்த தரையில நான் நடக்கும் பொழுது அது தன்னுடைய கால்களை அழுத்தி அழுத்தி என்ன செய்து நடக்குதோ, அதே போல நாம என்ன செய்யணும், ஆண்டவரோட அவ்வளவு தூரம் நம்ம என்ன செய்யணும், இணைந்து என்ன செய்யணும் இருக்கணும். நாம என்ன போட்டிருப்பாங்க, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நாம கர்த்தர் நம்ம அழு சிக்கன என்ன செய்யணும், ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர் நம்மோடு என்ன செய்வார், இருப்பார். நீங்கள் அவரை விட்டு விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு, நாம விட்டுட்டோம்னா அவர் விட்டு விடுவார். சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்முடைய கைகளை இறுக்கி என்ன செய்வார், பிடிப்பார். அநேக நேரங்களில் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது நாம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இந்த பிரச்சனைகள் எனக்கு ஜாஸ்தியா இருக்குது, அலை அலை போல பெரிய பெரிய மலை போல முன்னால நிற்குது, அது மட்டும் இல்லாம க கடல்ல அலை போல என்ன என்னது அடித்து கொண்டு போயிடும் போல இருக்கு, ஆண்டவரே என்னுடைய கரங்களை நீங்க பிடிச்சுக்கிடுங்கன்னு சொல்லணும். ஆனா அதே சமயத்துல சில நேரங்கள்ல நாம என்ன செய்யணும், ஆண்டவரை இறுதி என்ன செய்யணும், பற்றி என்ன செய்யணும், பிடித்து கொள்ள வேண்டும். பேதுரு கடல்ல நடக்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார், அவன் ஆண்டவரே அமிழ்ந்து போகிறேன்னு சொல்லும்போது ஆண்டவர் தூக்கி எடுத்தார். தூக்கி எடுக்கும்போது இவன் என்ன செய்தான், அவருடைய கையை இறுக்கி என்ன செய்தான், பிடிச்சுக்கிட்டான். அதே போல நாமளும் என்ன செய்யணும், இறுக்கி என்ன செய்யணும், பிடித்து கொள்ள வேண்டும். பாருங்க, யாக்கோபு நாலு எட்டுல போட்டு பாருங்க, தேவனிடத்தில் சேருங்கள் அப்பொழுது அவர் உங்களிடத்தில் என்ன செய்வார், செய்வார். தேவனிடத்துல சேரணும். ஆண்டவர் க கதை தட்டிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் இல்லை, அவர் வந்து பிச்சைக்காரர் கிடையாது, அவர் வந்து எனக்கு பெரிய ராஜா. அவர் வந்து நம்மோட வரணுங்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறார். ஆகையினால நாம என்ன செய்யணும், கதவை திறந்த உள்ள அவர் உள்ள என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள அவரை நம்ம என்ன உறுதியாக என்ன பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது பற்றி பிடித்துக் கொள்ளும் பொழுது அவர் நம்மோட என்ன செய்வார், நிரந்தரமாக என்ன செய்வார், தங்கி இருப்பார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை என்ன செய்வார்? விட்டு விடுவார். ஒரு அளவுதான். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வரும்போது ஆண்டவர் சொல்வார், ஒவ்வொரு காரியமா சொல்லிட்டே வருவார். நான் உங்களை உங்க ஓங்கிய க பேத்தினால என்ன செய்தேன், குழந்தை திரும்ப குழந்தை குழந்தைன்னு அடிக்கடி சொல்வார். நீங்க என்னோட இருந்தா நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், இல்லைன்னு சொல்லாதுன்னா நான் உங்களை விட்டு விடுவேன். பாருங்க, நீங்க தங்கியிருக்கிற இடங்கள்ல உள்ள பிரஜாதிகள்லாம் என்ன செய்வாங்க, உங்களை விட பலத்தவங்களா இருப்பாங்க, உங்களோட நல்ல வசதி உள்ளவங்களா இருப்பாங்க, நீங்க அவங்களுக்கு அடிமையா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்வார். ஆகையினால் இந்த வசனம் எப்போதும் நம்முடைய மனதில் என்ன செய்யணும் இருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் விட்டு பிரியாத ஒரு நம்ம மனது நமக்கு என்ன செய்யணும் வேணும். அப்படிப்பட்ட மனது நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் என்ன செய்யணும், கேட்கணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபையில நம்ம பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.